ரீசெண்டாக எல்லாரும் வாழை படம் பார்த்துருப்பீங்க. ஸோ நானும் அந்த படம் பார்த்தாச்சு. பார்த்ததுக்கு அப்புறமா எங்கள் அம்மா வந்து கேட்டாங்க ஒரு ஒரு வாரம் முன்னாடி, படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படி சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைமாக வாழ்க்கையிலே அந்த படத்தை பற்றி கேட்டது ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் அம்மா கேட்டாங்க. ஆக்சுவலாக இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது எங்கள் அம்மாவுக்குலாம் தெரியும். அப்போ நான் சொன்னேன், நீ படுத்தின கொடுமையை தான் படமாக எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பையனை வந்து வாழை படத்தில் வாழைத்தாறு சுமக்க விட்ட மாதிரி எங்கள் அம்மா என்னைய களை வெட்ட விட்டு, அதுக்கப்புறமா நிறைய வேலைகள் கிராமங்கள்ல என்னென்ன வேலை இருக்குமோ எல்லா வேலையும் நாங்களும் பண்ணியிருக்கிறோம் எங்கள் அம்மா கூட சேர்ந்து. So this is the reply to my mom. Okay, அப்போ வந்து அந்த பையனுக்கு டீச்சர் மேலே ஒரு அன்பு இருக்கும். அதே மாதிரி எனக்கும் எல்லா ஸ்கூல் படிக்கும்போது எல்லாருக்குமே ஒரு டீச்சர்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே ஒவ்வொரு டீச்சர் மேலே ஒரு அலாதி பிரியம் ஒன்று இருக்கும். அந்த அன்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு படங்கள்ல. ஸோ அது ரியல் லைஃப்லேயுமே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. It's nice. ஏன் அப்படின்னா, அதாவது குளோபலி இப்போதான் வந்து டீச்சர்ஸ் டேன்றாங்க. இந்தியாவில் வந்து செப்டம்பர் 5, ஆனால் இப்போதான் அக்டோபர் 5 தான் டீச்சர்ஸ் டேன்றாங்க. I don't know, but இந்தியாவில் முடிஞ்சு போச்சு. Okay, just a thought. Bye bye.